Praise Lord my brothers and sisters. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான நேரத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்திலும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போமா? இப்போ ரீசெண்டா திரிபுரா அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரே காலேஜில் படிக்கிற எட்நூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ்னு வந்திருக்கு. இது எதனால வந்துச்சுன்னு ரிசர்ச் பண்ணி அவங்க சொன்ன ஒரு விஷயம் ட்ரக் அடிக்ஷன், அதாவது போதை ஊசிக்கு அடிமையா இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்கும் போதே இருதயம் நொறுங்கி போற மாதிரி இருந்துச்சு. இந்த ஹெச்ஐவில பாதிக்கப்பட்டு நிறைய மாணவர்கள் இறந்து போயிருக்காங்க. இப்போ இதனால பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நம்முடைய தேவனை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை எல்லாம் கேட்டு அவர்கள் செய்த குற்றங்களை மன்னித்து மனம் திரும்பக்கூடிய ஒரு இருதயத்தை கொடுத்து அவர்களை அந்த வியாதியிலிருந்து மீட்டெடுக்க நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஒருவேளை நம்ம வீட்டு பிள்ளைங்க இந்த சூழ்நிலையில இருந்தா ஆண்டவர்கிட்ட எப்படி மன்றாடி ஜெபிப்போமோ அதே பாரத்தோடு கூட இவர்களுக்காகவும் ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த அருமையான நேரத்திலும் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. அப்பா, ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளையையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, போதை பழக்கத்திற்கு அடிமைகளாகி வாழ்க்கையை இழந்து சிக்கி தவிக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் உம்முடைய வல்லமையான கரம் இறங்கி ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களை மீட்டெடுப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் குற்றங்களை மன்னியும் தகப்பனே. மனம் திரும்பி வாழக்கூடிய ஒரு இருதயத்தை தாரும் ராஜா. அப்பா, இதுல பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம அவர்களுக்கு ஒரு நல்ல சுகத்தை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, உங்களால சுகப்படுத்த முடியாத வியாதி நீங்க எதுவுமே இல்லப்பா. எப்பேற்பட்ட வியாதியையும் குணப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, நீங்க உம்முடைய தழும்பு நிறைந்த கரத்தினால ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தினால. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னீரே ராஜா. அந்த நம்பிக்கையோடும் அந்த விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. இவர்களை தூக்கி எடும் ராஜா. நீர் ஒருவரே இரக்கமுள்ள தேவன் ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை என்று வேதத்துல பார்க்கிறோம் தகப்பனே. இவர்களுக்கும் இரக்கம் பாராட்டுவீராக ஆண்டவரே. மறுபடியும் இந்த பாவத்தில் விழாதபடி இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான ஒரு விடுதலை கொடுப்பீராக தகப்பனே. குமாரன் விடுதலை ஆக்கினார் என்றால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால விடுதலை செய்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து வழிநடத்துங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் பரிபூரண சுகத்தை தருவீராக ஆண்டவரே. இதனால அநேகர் இறந்து போயிருக்காங்கப்பா. அவருடைய குடும்பத்திற்கு ஒரு சமாதானத்தை தாரும் தகப்பனே. நீர் ஒருவரே சமாதானத்தின் காரணரா இருக்கிறீர் ஆண்டவரே. இனி எந்த வாலிப பிள்ளைகளும் இந்த போதை ஊசிக்கு அடிமைகளாய் ஆகாதபடி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திற்குள் மூடி பாதுகாத்துக் கொள்வீராக அப்பா. தாயின் கருவில் உருவாக முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. ஆண்கள் பெண்கள்னு வித்தியாசமே இல்லாம இந்த போதை பழக்கத்துல சிக்கி கொள்றாங்க ஏசப்பா. இவர்கள் ஒவ்வொருவரையும் மீட்டெடுங்க தகப்பனே. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் செய்வான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறது நாளேதானே என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய ஒரு இருதயத்தை ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் கொடுத்து உம்முடைய சித்தத்தின்படி வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலும் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. அப்ப அந்த ஜெபத்தை கேட்டு இந்த ஜெபத்திற்கான பதிலையும் நீர் கட்டளையிடுகிறதற்காக நன்றி ராஜா. இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய செட்டைகளால மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.